Second first round match AKKARAIVATTAM versus Virat boys ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு.
6 ஓவர்கள், 4 பந்து வீச்சாளர்கள்.
ஓடி சொன்னால் அங்கே ஸ்ட்ரைக்கில் இருக்குது விக்கி ஹோல்டர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண, ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Konraikadu Sudhan. First over first one சுவிட்சுக்கான try தெளிவாக மீட் ஆகல, உடம்புல போட்டு டாட் பாலாக போயிருக்கு. டாட் பாலோட இங்கே இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. லாங் ஆன்லையும் கவர்ஸ்லையும் ஒரு ஃபீல்டரு, அதை பார்த்து தெளிவாக அடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
இங்கே மிட் விக்கெட்டில் பவுண்டரி கண்டிப்பாக போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ரன்னை எங்கள் பவுண்டரியில் கொண்டு வந்திருக்காரு ஹோல்டர்.
4 ஓட்டங்கள்.
போன பால் நோ பால், இந்த ball free hit ball. Free hit ball என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். தைரியமாக நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சாருங்க இங்கே.
அருமையாக ஸ்டேஜ் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, 6.
கண்டிப்பாக அதை தாண்டி போயிடும். 6 போயிடுச்சு. ஃப்ரீ ஹிட் பாலை நேருக்கு நேர் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் ஹோல்டர்.
நல்ல ஒரு மட்டை பணி,
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிற்கான ட்ரை கால்லே போட்டிருக்காரு. Dot ball. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு. அங்கே அஜய் விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிடுறாருன்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க. அங்கே
நல்ல சேவனை, நல்ல ஒரு தடுப்பு பணி.
ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறாங்க. பவுண்டரி போகலை. 2 ரன், ஒரு 2 ரன்னாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு. டாட்டோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 13 அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட எங்கள் அஜய் நேருக்கு நேர் மிடார் ஃபீல்டர் ராம் கையிலே போயிருக்கு. டாட் பால். டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு அஜய் அவருக்கான ஓவரை.
அருமையாக போடப்பட்ட பந்து,
செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி உடம்புல தான் பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் அங்கே அடிச்சு பார்க்குறாங்களா, கையிலே எடுக்கல. சிங்கிள். பாலோட next one low full toss, அதை மறிச்சு அடிச்சிருக்காரு.
அருமையாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து,
சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரிங்க. 6 போயிடுச்சுங்க.
6.
சாரி பவுண்ட்ரின்னு சொல்லியிருந்தேன்.
சிறந்த ஒரு அடினை,
ஹோல்டர் பேட்லேருந்து வர அனதர் ஒன் 6 இங்கே பதிவு பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு,
போன பால் ஒரு லெக் பை சிங்கிள், அதுக்கப்புறம் ஒரு ஒய்டு போயிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி.
விரட்டி அஜய் போனார். அங்கே அடிக்கிறான்னு பார்த்தா உள்ளே போயிட்டாருங்க. சிங்கிள்.
விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட
Next one super delivery, chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா, not out கொடுத்துருக்காங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி. over not out.
ஃபைஸில் ஒரு சிங்கிள் ஓட்டாங்க இங்கே.
விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட முடிவற்ற நிலையிலே விக்கெட் ஏதும் இழப்பின்றி அணியின் எண்ணிக்கை 24.
2 ஓவருக்கு 24 பவர் பிளே முடிஞ்ச நிலையில் அந்த மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட Virat boys Mahesh. First one super delivery எக்ஸலண்டாக போட்டிருக்காரு.
சிறப்பாக போடப்பட்ட பந்து, நல்லதொரு பந்து வீச்சு பணி,
டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு மகேஷ். செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். ஸ்லோயர் வேரியேஷனுங்க.
நல்லதொரு பந்து வீச்சு பணி.
அகைன் 2 ஓவரில் பேக் டு பேக் 2 பால்ல 2 டாட் பால்.
ரன் எதுவும் எடுக்க வாய்ப்பு இல்லை.
பாலோட தேர்ட் ஒன் தெளிவான மீட்டரில் தரையோட தரையாக தான் கிடக்குது.
நல்லதொரு பந்து வீச்சு பணி.
ஒரு சிங்கிள் ஓட்டாங்க. பாலோட ஃபோர்த் ஒன்
ஆஹா, வானுயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, 6 ஓட்டங்கள்.
மறிச்சா ஆஸ்டாருங்க நேருக்கு நேர். கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் போயிடுச்சு. 6 சூப்பர் 6 முருகா பேட்டில் இருந்து இங்கே அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி முருகன் அவர்கள் தனது அணிக்காக.
Fifth one இந்த முறையும் மறிச்சு அடிச்சிருக்காரு.
மீண்டும் விக்கெட் திசையில மடக்கி அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்கள்.
கேட்சுக்கு வாய்ப்பாக தாண்டி தாங்க போயிடுச்சு. இங்கே ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ண முடியல, பவுண்டரி போயிடுச்சு.
நல்லதொரு பந்து வீச்சு பணி.
இங்கே ஆறை தொடர்ந்து ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே முருகா.
மட்டை இந்த பந்து எடுத்துங்க.
லாஸ்ட் ஒன் மோர் அகைன் அஸ்டாருங்க.
ஆஹா, நல்ல ஒரு அடி, 6 ஓட்டங்கள்.
நேருக்கு நேர் லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. ஒரு 6.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி முருகன்.
இந்த ஓவரில் 2 6 1 4ன்னு ஃபுல்லாகவே டேக் ஓவர் பண்ணியிருக்காரு எங்கள் முருகா.
அத்துடன் ஓவர் நிறைவுக்கு.
மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட அஜய் அவருக்கான ரெண்டாவது ஓவர். ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல் டாஸ் திருப்பி விட்டுருக்காரு.
ஆஹா, நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி விக்கு அவர்கள்.
பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு விரட்டி போகிறாங்களான்னு பார்த்தா பால் வரைக்கும் போனார், ஆனால் மிஸ் பண்ணிட்டாருங்க.
ஆஹா, மிஸ்ஃபீல்டியா. சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்கள்.
பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சாருங்க. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா நல்லா டேக்கனாங்க முத்து.
நான்காவது திசையிலே அடிக்கப்பட்ட வந்து நல்லது ஒரு கேட்ச் முத்து அவர்கள்.
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க அக்கரை வட்டம்.
முத்து அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் ஹோல்டர் விக்கி அவரோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி விக்கியும் கூட அவரது
போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன்
நல்லதொரு பந்து வீச்சு பணி அஜய்.
பவுலரே பாலை எடுத்துருவாரு. அங்கே அடிச்சு பார்க்குறான்னு பார்த்தா ஆஸ்டாருங்க டேரக்ட் கிட்ட.
அடடா, அது விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட
ஆனால் உள்ளே போயிட்டாரா? அதுக்கப்புறம் இங்கேயும் அடிச்சு பார்ப்பாங்க, இங்கேயும் ஆஸ்டாருங்க.
இங்கே
ரெண்டு இடத்துலையும் டேரக்ட் கிட்ட எடுத்து ஆஸ்டாரு.
ஒரு ஓட்டங்கள், ஒரு விக்கெட்.
அங்கே விக்கெட் இல்லை, இங்கே விக்கெட்னு கொடுத்துருக்காங்க.
நல்ல ஒரு தடுப்பு பணி அஜய், வாழ்த்துக்கள்.
ஸோ நல்ல ஃபீலிங் எஃபோர்ட்டுங்க. ரெண்டு இடத்துலையும் எஃபோர்ட்டு போட்டிருக்காரு. டெடிகேஷன் வேற லெவலாக கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் எங்கள் அஜய். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் பாலா. ஸ்டம்பில் பட்டுருச்சுங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி அஜய்.
ரொம்ப லோ கேப்டாக வந்துருச்சு. இங்கே பேட்ஸ்மேனால் கனெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தான்.
போல் என்ற முனையை தனது விக்கெட்டை இழந்து வெளியேறுகிறார் பாலா அவர்கள்.
ஸோ ஒன் மோர் விக்கெட். இங்கே மூணாவது விக்கெட்டு கன்சியூட்டிவாக இழக்கிறாங்க அக்கரை வட்டம்.
அவரது இடத்தை நிரப்ப
நீ பேட்ஸ்மேனா எங்கள் ராஜ். குயிக்காக டெலிவரிங்க.
நல்ல ஒரு அடி,
எக்ஸலண்டாக போட்டுக்கிருக்கான்னு சொல்லலாம். இந்த ஓவரை கொஞ்சம் கூட வித்தே கொடுக்காம நல்லா போட்டுக்கிருக்காரு.
நல்ல ஒரு தடுப்பு பணியும் கூட. ஒரு ஓட்டங்கள் மட்டுமே கரை வட்டம் அணியினர்.
4 ஓவருக்கு 48 அடிச்சிருக்காங்க அக்கரை வட்டம். சார் ஓவரில் 2 போல 2 ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மேலே அஜயை தொடர்ந்து சுதன் அவருக்கு அடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
நல்லது ஒரு பந்து வீச்சு, நல்ல ஒரு மட்டை வீச்சு பணியும் கூட, தடுப்பு பணியும் கூட.
ஃபர்ஸ்ட் பால்லே எக்ஸ்ட்ரா கவரில் நல்லா ஸ்டாப்பாங்க அஜய்.
விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டங்கள்.
சிங்கிள் நல்ல throw. Second one low full toss ஃப்ளெக்சிபிளாக போய் ஆனார்.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி, திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து, நல்லதொரு தடுப்பு பணி, அதிவிரைவாக ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
அங்கே போயிட்டு இருக்காரு ஃபீல்டர். பேட் பாய்ஸோட ஸ்ட்ராங்கஸ்ட் ஃபீல்டர்னு சொல்லலாம். சிங்கிள். தேர்ட் ஒன் உடம்புல பட்டு வந்துச்சு. கீப்பர் 2-3 தட்டுக்கு அப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
சிறப்பாக போடப்பட்ட பந்து காக்காப்பிலே பட்டு ஒன்றுக்கு வாய்ப்பு.
அங்கே விக்கெட்டாக உள்ளே போயிட்டாருங்க. அதுக்குள்ளே எடுத்து அடிக்கிறதுக்குள்ளே. ஃபோர்த் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு. பின்னாடி குகன் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
கட்டப்பட்ட பந்து
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை உடம்புல தான் பட்டிருக்கு. கண்டிப்பாக எடுத்துட்டா அந்த இதில் அடித்து பார்ப்பார்.
காக்காப்பிலே பட்டு அதிவிரைவாக ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டம்.
Single. Last one more delivery. மறிச்சு அடிச்சிருக்காரு. செம்ம கைட்டு போயிருக்கு.
ஓட்டுப்பட்டி ஓட்டியா, அடடே, அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 6 ஓட்டங்கள்.
சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. இங்கே 6 தேவையான ஒரு 6 அப்படின்னு சொல்லலாம்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி ராஜ்குமார் அவர்கள் தனது அணிக்காக சிறந்த முறையில்.
கடைசி 2 ஓவராக சிக்கனமாக போய்க்கு இருந்துச்சு. இப்போ ஒரு 6 அடிச்சிருக்காரு ராஜு.
5 ஓவருக்கு 58. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட இங்கே விஜய் ஃபர்ஸ்ட் ஒன். நேருக்கு நேர் அங்கே ராம் இருக்கார் ஃபீல்டர்.
நல்லதொரு அடி, லாங்கான் திசையில அடித்தார்.
1ஆ 2ஆன்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க.
அது விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டங்கள்.
குயிக்கராக கீப்பருக்கு அடித்தார்.
நடுவர்
சிங்கிள். செகண்ட் ஒன்
ஆஹா, வான் உயர தூக்கி அடித்தார்.
நேருக்கு நேர் ஹைட்டு தாங்க போயிருக்கு.
என்னவென்று பார்ப்போம்.
பவுலரே பிடிச்சிருவாரா?
கேட்சா? காட்டன் போல்ட் கேட்ச் என்ற முறையிலே அந்த விக்கெட்.
எஸ், நல்லா டேக் அண்ட் காட்டன் பவுலில் விக்கெட் எடுக்கிறாரு எங்கள் விஜய். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் கவி. மறிச்சா ஆஸ்டாருங்க. கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும். ரொம்ப தூரத்துக்கு அடிக்கப்பட்ட 6 அப்படின்னு சொல்லலாம். எங்க சூப்பர் 6 உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பால்லே அடிச்சிருக்காரு கவி.
அருமையான ஒரு மட்டை வீச்சு பணிங்க.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் நல்லா போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு பணி, மட்டை வீச்சு பணியும் கூட விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட
ஸ்லோயர் போடவும் ஏமாந்துறான்னு சொல்லலாம். அங்கே ஒயிட்டு விரட்டி வந்துருக்காரு. நல்லா ஸ்டாப் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து நல்லா போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு பணி.
பேக் டு பேக் 2 ஸ்லோயர்.
ரெண்டு எடுக்க
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு நேருக்கு நேரே போய் அடித்தார்.
வான் உயர தூக்கி அடித்தார். என்னவென்று பார்ப்போம்.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா போஸ்டார் கேட்சை செக் பண்ணி கொடுப்பாங்க.
நடுவர் 6 6.
6ங்க. லைனை தாண்டி தான் போய் கேட்சை பிடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
இங்க ஒன் மோர் 6. இதோட முதல் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
அத்துடன் ஓவர் நிறைவுக்கு வருகின்றது.
பார்க்கலாம் செகண்ட் இன்னிங்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது செகண்ட் இன்னிங்ஸில். ஒன் மிஸ் பண்ணால் சைக்கிள் இருக்குது முத்து, நான் சைக்கிளில் விஜய். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் பாலா. 73 டார்கெட் ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
முதல் பந்து அருமையாக அடிக்கப்பட்டு அது விரைவாக ஓடி
மிட் ஆன் ஃபீல்டர் கையில் தான் போகும். அப்படி இருந்தும் பாஸ் ஆகிட்டாங்க ஒரு சிங்கிள். மணி மிஸ் பண்ண அந்த விஜய். இன்சைட் எட்ஜ் ஆகி வந்திருக்கு.
சிறப்பாக போடப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் லக்கி பவுண்டரி போயிருமா? ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ண முடியலங்க.
4 ஓட்டங்கள்.
விஜய் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு லக்கி பவுண்டரி பிகைண்ட் ஸ்டம்பில் போயிருக்கு. பாலோட தேர்ட் ஒன்
சிறப்பாக போடப்பட்ட பந்து.
சூப்பர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு இங்கே பாலா. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு ஸ்கொயர் லக்கில் பவுண்ட்ரி போயிருதா? ஃபீல்டை விரட்டி போனாங்க. ஆனால் ஸ்டாப் பண்ண முடியலங்க.
அது திசையில மடக்கி எடுக்கப்பட்ட பந்து.
போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
4 ஓட்டங்கள். நல்லது ஒரு மட்டை வீச்சு பணி.
ரெண்டாவது பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் மிட் விக்கெட்டுக்கும் லாங்கானுக்கும் நடுவில் அடிச்சிருக்காரு.
சிறப்பாக போடப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருதா? விரட்டி போனார் ஃபீல்டர்.
மீண்டும் ஒரு 4.
ஸ்டாப் பண்ணலங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி விஜய் அவர்கள்.
ஒன் மோர் பவுண்ட்ரி இங்கே விஜய் பேட்டில் இருந்து ஒரு பெரிய டார்கெட்டுக்கு எப்படி ஷாட்டை கொடுக்கணுமோ அந்த மாதிரி ஒரு ஷாட்டுன்னு சொல்லலாம். இங்கே விராட் பாய்ஸ் பக்கமாக ஆஸ் ஒன் மோர் மறிச்சு ஆஸ்டாருங்க.
ஆஹா, வானுயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
பவர் பிளேல அங்கே ஆளே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதை தாண்டி போயிடும்.
6 ஓட்டங்கள்.
போயிடுச்சு இங்கே 6.
வீடு விட்டு போய் வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர் விராட் பாய்ஸ் அணியினர்.
முதல் ஓவருக்கு 19 ரன் அடிச்சிருக்காங்க. பெரிய டார்கெட்டுக்கு பெரிய ஸ்டார்ட்டோட இங்கே நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவதோட ஃபர்ஸ்ட் ஒன்
நல்லதொரு பந்து வீச்சு பணி.
லோ கேப்டாக போட்டிருக்காரு. அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல.
நடுவர்கள் கவனத்திற்கு
Dot ball.
Second one மறிச்சு அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையிலே மிட்விக்கெட் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்களா? விரட்டி போய்க்கிருக்காரு ஃபீல்டர்.
நல்ல ஒரு தடுப்பு பணி ராஜ்குமார் அவர்கள்.
நல்லா ஸ்டாப்புங்க. சிங்கிள்.
அது
தேர்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்தார். ஆனால் ரொம்ப லோ கேப்டாக போடுறாருங்க.
சிறப்பாக போடப்பட்ட பந்து 2 வாய்ப்பு இல்லை.
அதன் காரணமாக இங்கே கனெக்ட் பண்ண முடியல, கஷ்டப்படுறாங்க பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு, கீழே குத்தி தான் போணுச்சுன்னு நினைக்கிறேன்.
மீண்டும் சிறந்த முறையிலே போடப்பட்ட பந்து
ஸோ அதான் அம்பேரும் ஃபீல் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். Not out, dot பாலாக Convert ஆகும்.
not out. நல்ல
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? லைனில் வச்சு கேட்சை பிடிச்சாரு.
கேட்ச், சிறந்த ஒரு கேட்ச்.
விக்கெட் கொடுத்துருக்காருங்க. அங்கே செக் பண்ணிட்டு நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் விஜயோட விக்கெட்டை இங்கே பிடிச்சிருக்காங்க. நல்லா டேக்கன். நெக்ஸ்ட் ஒன் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே கேப்பில் அடிச்சாருங்க மிட் விக்கெட்டில்.
அருமையாக லெஃப்ட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு பவுண்ட்ரி.
4.
உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு எங்கள் அஜய்.
தான் சந்தித்த முதல் பந்தினை 4 பெற்றுள்ளன விராட் பாய்ஸ் அணியினர்.
2 ஓவருக்கு 24. போன ஓவர் கம்பேக்கிங்கான ஓவரை போட்டு கொடுத்துருக்காரு பவுலர். தேர்ட் ஓவர் பட எங்கள் ஹோல்டர் விக்கி. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லோவாக தெளிவாக எடுத்துகிட்டு வந்து போட்டான்னு சொல்லலாம்.
அருமையாக
சிங்கிள். செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு கவர்ஸில்.
அருமையாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பிடிச்சிட்டாங்க இங்கே. ஒன் மோர் நல்ல taken from AKKARAIVATTAM.
catch, Good catch,
So fielders நல்லா போட்டு போடுறாங்க. 6 போக வேண்டியதாக ரெண்டையும் விக்கெட்டாக மாற்றிட்டாங்க.
நல்ல ஒரு கேட்ச்.
இதுக்கு முன்னாடி இதே மாதிரி தான் விஜய்க்கும் கேட்சை பிடிச்சிருந்தாங்க. இப்போ அஜய்க்கும் பிடிச்சிட்டாங்க. நீ பேட்ஸ்மேனாக எங்கே ராம் சுவிட்சுக்கிட்டு நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். ஃபர்ஸ்ட் பாலே காலில் தான் பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். விக்கெட்டுக்கு வாய்ப்பாக உள்ளே வந்துட்டார்னு நினைக்கிறேங்க. Not out தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் டாட் பாலாக மாற்றிருக்காரு எங்கள் விக்கி.
அருமையாக போடப்பட்ட பந்து
நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க மிட் விக்கெட்டில். ரொம்ப தூரத்துக்கு அடிக்கப்பட்ட ஆறுன்னு சொல்லலாம்.
குட் ஷாட்,
எங்கள் ஆடியன்ஸ் எல்லாம் பிடிக்க முடியல.
6.
சூப்பர் ஆறு ஃப்ரம் முத்து பேட்டில் இருந்து.
6 அடித்த
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. பின்னாடி தேர்ட் மேனில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். நல்லா ஸ்டாப், சிங்கிள் ஓட்டாங்க. ஆனால் 3 ஓவருக்கு 33. ரிமினி இருக்க 3 ஓவருக்கு 41 அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
3 ஓவர் முடிவுற்ற நிலையில்
சாரி, ரிமினிங் 40 தான் அடிக்கணும். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இந்த மேட்ச்சில் ரெண்டாவது ஓவர் போட்டால் முகேஷ் அவருக்கான ரெண்டாவது ஓவர் போட வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். எஸ், நல்லா டேக் அண்ட் முதல் பந்திலே விக்கெட்டோட இங்கே நல்லா ஸ்டார்ட் பண்ணுறாருன்னு சொல்லலாம்.
கேட்ச், கேட்ச் என்ற முறையில் தனது
நீ பேட்ஸ்மேனா எங்கள் குவன். ரிமினி இருக்க 17க்கு 40. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் கண்டிப்பாக கேப்பில் போகும். பவுண்ட்ரி ஆறான்னு தான் செக் பண்ணணும்.
ஸ்ட்ரெயிட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் போயிடுச்சு. ஒரு ஆறா பவுண்ட்ரியா? பவுண்ட்ரி.
4 ஓட்டங்கள்.
போன பால் ஒரு ஒய்டு. 16க்கு 35. நல்லா போட்டிருக்காரு. Dot ball.
அருமையாக
Fourth one wide. போன பால்லையும் ஒரு ஒய்டு போயிருக்கு. Next one full toss ball திருப்பி விட்டுருக்காரு.
அருமையாக திசையில் அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓடிடுறாங்களா?
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
உள்ளே வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். Not out கொடுத்துருக்காங்க.
ஓடி எடுக்கப்பட்ட 2 ஓட்டம்.
ரிஸ்கி ரன் பாஸ்டாக ஓடி இருக்காங்க. Next one chance for mid விக்கெட்டில் தாண்டி போயிருந்தா இவங்க டீமில் நம்ப முடியாது.
மாணவரும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6 ஓட்டங்கள்.
ஏன்னா பறந்து பறந்து பிடிச்சாங்க. ஆனால் இந்த முறை பிடிக்க முடியாத அளவுக்கு அடிச்சாரு.
தனது அணிக்காக சிறந்த முறையில்
குகன் பேட்லேருந்து ஒரு 6. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஆடிச்சாருங்க கேப்பில்.
மீண்டும்
இது ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ணவே முடியாது. ஒன் மோர் பவுண்ட்ரி இங்கே குகன் பேட்டில் இருந்து உள்ளே வந்தவொடனே 16 ரன் அடித்து அப்படியே மேட்சோட மொமெண்ட்டை சைஸாக மூவ் பண்ணிட்டான்னு சொல்லலாம்.
4 சென்ற பந்தை
இங்கே குகன் ரிமைனிங் இருக்க 2 ஓவருக்கு 22 அடிக்கணும்.
அத்துடன்
இந்த மேட்ச்க்கான முக்கியமான ஓவர். அந்த மேட்ச் ஓவர் போட இங்கே ஹோல்டர். ஃபர்ஸ்ட் ஒன் பவுலர் காலை போட்டு ஸ்டாப் பண்ணார்.
அருமையாக
அங்கே இன்னொரு ஃபீல்டரையும் தாண்டிச்சு அப்படிங்கிற பட்சத்தில் 1 கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கட் செய்யப்பட்ட பந்து
எஸ் பாஸ்ட்டாக கம்ஃபர்டபுளாகவே ஓட்டாங்க.
அங்கு நிறைவாக ஓடி எடுக்கப்பட்ட
2 ரன். ரிமைனிங் இருக்க 11க்கு 20. Second one full toss slice பண்ணியிருக்காரு எல்னி சீவல்.
அருமையாக ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து
கேப்பில் போக இதையும் ரெண்டாக மாற்ற ட்ரை பண்ணி ஓடிட்டாங்க கம்ஃபர்டபுளாகவே.
சிறு தடுமாற்றம்
முதல் 2 பந்துலேயே 2 டபுள் அப்படிங்கிற பட்சத்தில் ரிமைனிங் இருக்க 10க்கு 18.
விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட
சுவிட்சுக்கான ட்ரை. அங்கே ஃபீல்டர் விழுந்தாலும் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
மெஜஸ்டிக் முறையில் கட் செய்யப்பட்ட பந்து சிறிய தடுமாற்றம்
பவுண்டரி விட மாட்டேங்கிற மாதிரி சூப்பரான எஃபர்ட்டு ஃபீல்டர்கிட்ட இருந்து ஸ்லிப்பாகி விழுந்தார். ஆனால் ஸ்டாப் பண்ணி போட்டார். கன்சியூட்டியாக 3வது டபுள் இங்கே ஓடி எடுக்கிறாங்க. பாலோட ஃபோர்த் ஒன் வைட்.
அகலப்பந்து
போன பால் ஒரு வைடு. 9க்கு 15. எக்ஸலண்ட் டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball. பாலோட ஃபிஃப்த் ஒன் சுவிட்சுக்கு திரும்புவார்னு நினைக்கிறேன். ஆஸ்டாருங்க இங்கே சுவிட்சுக்கு திரும்பி தேவையான ஒரு 6 அப்படின்னு சொல்லலாம். இங்கே ராம் பேட்டில் இருந்து அடிச்சிருக்காரு சுவிட்சுக்கு திரும்பி.
6 ஓட்டங்கள்.
திரும்புவார்னு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் ஒன் ஒன் மோர் சுவிட்சுக்கிட்டு ஆனால் பேட்டில் படலாங்க. இங்கே விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பிள் பேட்ஸ்மேனே நகர்ந்துட்டாருங்க. விக்கெட் கொடுக்குறத வெயிட் பண்ணவே இல்லை அம்பேரோட டிசிஷனுக்கு.
நடுவரின் கவனத்திற்கு
விக்கெட் நல்ல பேட்டிங். கடைசி 6க்கு 9 ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது குகன். பவுலிங்கில் மணி. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் நேருக்கு நேரே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா விட்டு பிடிக்க பார்த்தாரு.
அருமையாக திசையில் அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்கள்.
போயிடுச்சுங்க பவுண்டரி. ஒன் மோர் பவுண்டரி. இங்கே மேட்சில் மொமெண்ட்டை அப்படியே சேஞ்ச் பண்ணுறான்னு சொல்லலாம் குகன்.
நல்ல ஒரு பேட்டிங்.
70க்கு மேலே இருந்த ரன்னை இங்கே பால் டு பால் மேட்சை மாற்றிட்டாங்க. கடைசி ஓவரில் 5 பாலுக்கு 5 அடிக்கணும். பாலோட செகண்ட் ஒன் லோ கெப்டாக வந்திருக்கு. ஒயிட் கொடுத்துட்டாங்க. ஒயிட் போன பால் ஒரு ஒயிடு. 5க்கு 4.
நல்லா போட்டிருக்காரு. அகெயின் ஒரு ஒயிட்.
மீண்டும்
ரிமைனிங் இருக்க 5 பாலுக்கு 3 அடிக்கணும். நேருக்கு நேர் ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலைன்னு நினைக்கிறேன்.
உயரம் தூக்கி அடிக்கப்பட்டது.
அங்கே ஃபீல்டர் 2 பேர் வந்தாங்க, ஆனால் யாருமே கேட்சை பிடிக்கல.
கேட்ச் அங்கு கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு
2 ரன் ஓட்டாங்க இங்கே பேட்ஸ்மேன்ஸ். மேட்சுங்க tie. One more to win. Winning ஷாட்டாக பவுண்டரியாக தான் மாற்றுவேங்கிற மாதிரி ஆஸ்டாருங்க இங்கே குகன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4.
ஸோ உள்ளே வந்து மேட்சோட மொமெண்ட்டை அப்படியே சேஞ்ச் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம்.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் விராட் பாய்ஸ் வெற்றி பெற்றுள்ளனர்.
ஸோ விராட் பாய்ஸ் இந்த மேட்ச்சில் வின் பண்ணி இரண்டாவது அணியாக ரெண்டாவது சுற்றுக்கு முன்னேறி போயிருக்காங்க.
எங்களது அழைப்பினை ஏற்று வந்த.